அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, முஹம்மது இப்னு முன்கதிர் ரஹ்மத்துல்லான்னு சொல்லி ஒரு இறை நேச பெருமகனார். அவங்களுடைய கடைசி நேரம், மௌத்துடைய மரணத்துடைய அந்த கடைசி நேரத்துல அவருடைய முகம் அப்படியே ஜமாலியத்துல அழகா நூறா பிரகாசமா இருந்துச்சாம். பக்கத்துல இருந்தவர்கள் கேட்டார்களா, இவ்வளவு அழகா ஜமாலியத்தா நூறா இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்களாம். அவங்க சொன்னாங்களா, என்கிட்ட ரெண்டு குணம் இருக்குது, அந்த குணத்தோடு என் ரப்பை நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னாங்க. என்ன அந்த ரெண்டு குணங்கள்? கடைசி நேரத்துல முகத்தை அழகாக்கிய இரண்டு குணங்கள் என்ன? முதலாவது சொன்னாங்க, எனக்கு தேவையில்லாத காரியங்கள்ல நான் ஈடுபடுறதே இல்லை அப்படின்னாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, எல்லோரை குறித்தும் நான் நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்கி வச்சிருக்கிறேன் என் கல்புல அப்படின்னாங்க. பெருமக்களே, அதனாலதான் இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, உன்னுடைய சகோதரனை குறித்து உன்கிட்ட ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் வந்தால், தவறான விஷயங்கள் உன்னிடத்துல சொல்லப்பட்டால் அதற்கான காரணத்தை நீ தேடு. அதற்கான காரணம் கிடைக்கல அப்படின்னா ஏதாவது தங்கடம் இருக்கலாம் என்று உன் உள்ளத்துல நீ சொல்லிக்கோ, அந்த தவறான நிலைகள்ல இருந்து நீ வெளியாயிரு அப்படிங்கிறாங்க அல்லாமா இப்னு சீரின் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். பெருமக்களே, இந்த இரண்டு குணங்களை நாமும் உளமாற உள்ளத்திலே பதிய வைப்போம், அந்த ரப்புடைய ரிதாவை பெறுவோம்.